தமிழக அரசின் குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறை மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு திருவாரூர் ஜிஆர்எம் மேல்நிலைப் பள்ளியில் இன்று தேசிய பெண்கள் தின விழா நடைபெற்றது. இந்த விழாவில் நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் வை செல்வராஜ், திருவாரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கருண் கரட், திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ, திருவாரூர் நகர்மன்ற தலைவர் புவனபிரியா செந்தில் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த விழாவில் மாணவிகள் நடனம், சிலம்பம், சுற்றுதல் உள்ளிட்ட பல்வேறு திறமைகளை வெளிப்படுத்தினர். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் வை செல்வராஜ் பெண்களின் மகத்துவம் குறித்தும் தாய்மையை குறித்தும் விளக்கமாக பேசினார். அப்போது தாய்ப்பாசம் குறித்து பாடல்களை பாடினார். தாயை பற்றி பாடல் அவர் பாடிய பாடலை கேட்டு மாணவிகள் பலர் கண்ணீர் விட்டு அழுதனர். இந்த சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு சார்பில் வருகிறவர்கள் வரவேற்கிறேன். மாவட்ட மற்றும் இல்லம் இல்லத்தில் வைத்து கல்வி அளித்தல் இது போன்ற பணிகளை செய்து கொண்டிருக்கின்றோம். கிராம அளவில் முறை கம்பல்சரியாக அந்த கூட்டத்தை நடத்தி தீர்மானங்களை ஏற்றுக் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார். அதே மாதிரி பேரூராட்சி அடுத்து உயர்நிலைப் பள்ளிக்கு செல்ல வேண்டும். உயர்நிலைப் பள்ளியில் பத்தாம் படித்த குழந்தைகள் கல்லூரி படிப்புக்கு படிக்க வேண்டும். இந்த கல்லூரி படிப்புக்கு எனவே நமது அரசாங்கம் புதுமை பெற்று கொண்டு வரப்பட்டு தோறும் தேசிய பெண்கள் தினம் கொண்டாடப்படுகிற ஜனவரி இருபத்தி நாலாம் நாள். அடுத்து சர்வதேச பெண் குழந்தைகள் தினம், அந்த தினமும் நம்ம கொண்டாடப்படுகிறோம். அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வருக வருக என வரவேற்று அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
தேடி வந்து நின்னாலும் ஆயிரம் உறவு நம்ம தேடி வந்து நின்னாலும் தாய் போல தாங்க முடியுமா? நீயும் தாய் போல தாங்க முடியுமா? உனக்கு எனக்கு அம்மா ஒருத்தி தானடா தாயடா, உனக்கு எனக்கு அம்மா ஒருத்தி தானடா, தெய்வம் உலகத்திலே இருக்குதுன்னா தாயடா. ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? அம்மா வாங்க முடியுமா? எந்த மாலுக்கு வேணாலும் போகலாம், எதை வேணுமானாலும் வாங்கலாம், எல்லாம் வாங்கிடலாம். அம்மாவுக்கு ஈடு இணை இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. தாய் தான். இன்னும் ஒருத்தர் ரொம்ப ரசிச்சு பண்ணா பாருங்க. முன்னூறு நாள் சுமந்து என்ன மூச்சடக்கி பெத்தெடுத்து பல நூறு தவம் இருந்து என்ன பக்குவமா இன்றெடுத்து மாறுளையும் தோளுலையும் நான் உறங்க ஏழகட்டி காற்றிலையும் மேட்டிலையும் நெத்தி வேர்வை நித்தம் சுட்டி எனக்காக தியாகம் செஞ்ச மூச்சு காத்த பங்கு போட்டு ஒத்தி ஒத்தி என்ன வளர்த்தது யாரு?
பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு? ஆயிரம் உறவு நம்ம தேடி வந்து நின்னாலும், ஆயிரம் உறவு நம்ம தேடி வந்து நின்னாலும் தாய் போல தாங்க முடியுமா? இணை இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. தாய் தான். இந்த ஒருத்தர் ரொம்ப ரசிச்சு பண்ணா பாருங்க. முன்னூறு நாள் சுமந்து என்ன மூச்சடக்கி பெத்தெடுத்து எடுத்து மாறுளையும் தோளுலையும் நான் உறங்க என கட்டி நீதாயே பூமி. தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி யாராட்டி, தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி யாராட்டி, மொத மொத முத்தமிட்டு மூச்சு காத்த பங்கு போட்டு, மொத மொத முத்தமிட்டு மூச்சு காத்த பங்கு போட்டு, பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு? பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு? நீதான் சொல்லி தெரியாது ஈடாகுமா? கோடி சாமி உனக்கு ஈடாகுமா? மிக அருமையான பாடம். பாடம் நீண்டுகிட்டே போயிட்டு இருக்கு. இதுல ரொம்ப முக்கியமான வரி என்ன தெரியுமா? மொத மொத முத்தமிட்டு குழந்தை பிறந்த பிறகு அந்த தாய் தான்.
கூட்டமைப்பில் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்க பரிசு பெற்று சாதனை படை கையினால் மாநில சிறப்பு பரிசை பெற்றவர் என்பதை பெருமையுடன் கருத்து அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.